நாங்க கணக்கு படிப்பா.
1 cube plus 2 cube plus 3 cube plus etcetera plus k cube equal to 44,100 எனில் 1 plus 2 plus 3 plus etcetera plus k equal to what?
என்ன கொடுத்துருக்காங்க சாமி? இயல் எண்களின் கணங்களின் கூடுதல். ஒண்ணுல இருந்து தொடங்குது இயல் எண். அடுத்த நம்பர் பார்த்தா ரெண்டு தான். அப்ப இயல் எண்கள் தான். அடுக்கு மூணாச்சுன்னா கணம். அப்ப இயல் எண்களின் கணங்களின் நடுவுல பிளஸ் போட்டா இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
கூடுதல்.
இயல் எண்களின் கூடுதல் கேட்குறாங்க. அப்ப இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் கொடுத்துட்டு அதை இயல் எண்களின் கூடுதல் கேட்டா என்ன பண்ணணும்?
ஸ்கொயர்.
ஸ்கொயர் ரூட் பண்ணணும். என்ன பண்ணணும்?
ஸ்கொயர் ரூட் பண்ணணும்.
அப்போ இதனுடைய மதிப்பை வர்க்க மூலம் எடுத்துட்டோம்னா சரியா போயிடும். ஸ்கொயர் ரூட் அப்படின்னா வர்க்க மூலம் கண்டுபிடிக்கிறது. இது கொடுத்துட்டு இதை கேட்டாங்கன்னா ஸ்கொயர் பண்ணுங்க. இதை கொடுத்துட்டு சிங்கிளா கேட்டாங்கன்னா
ஸ்கொயர் ரூட் பண்ணுங்க.
சிங்கிளா கொடுத்துட்டு கியூபா கேட்டா ஸ்கொயர் பண்ணுங்க. கியூப் கொடுத்துட்டு சிங்கிளா கேட்டா
ஸ்கொயர் ரூட் பண்ணுங்க.
ஓகேவா? போடலாமா?
Yes miss.
இதுக்கான ஃபார்முலா எழுதலாமா? கியூப் இருக்கு. கடைசி உறுப்பு என்னது?
கே.
கேனுடைய அடுத்த உறுப்பு என்னது?
K plus 1.
ரெண்டுத்தையும் பெருக்கி அடுக்கு மூணுன்றதால என்ன பண்ணோம்?
ரெண்டால வகுக்கணும்.
The
whole square equal to 44,100.
44,000 இப்ப இங்க பாக்குறோம், சாதாரணமா இருக்கு.
100.
அப்போ கே, அடுத்த நம்பர்
கே பிளஸ் 1.
ரெண்டுத்தையும் என்ன பண்ண போறோம்? சொல்ல மாட்டேங்கிறீங்க.
பெருக்க போறோம்.
அப்போ கேவையும் அடுத்த உறுப்பையும் கே பிளஸ் ஒன்னையும் பெருக்கி எதால வகுக்க போறோம்?
ரெண்டால வகுக்க போறோம்.
ரெண்டால வகுத்தா இதனுடைய மதிப்பு எனக்கு இப்ப பாருங்க சாமி, k into k plus 1 by 2 the whole square இது.
கிடைச்சிடும்.
அப்போ இந்த ஸ்கொயர் இங்க மாத்தணும்னா இது என்ன மாறிடும்?
ஸ்கொயர் ரூட்.
இது எனக்கு ஸ்கொயர் தேவையில்லைன்னா இது என்ன பண்ணும் சாமி? ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். என்ன எடுக்கணும்?
ஸ்கொயர் ரூட் எடுக்கணும்.
அப்ப இதனுடைய மதிப்பு என்னது? 44,000 44,000 அதுக்கு என்ன எடுத்தோம்னா ஸ்கொயர் ரூட்.
100. 100.
ஸ்கொயர் ரூட்னா என்னது? வர்க்க மூலம். என்னது?
வர்க்க மூலம்.
நம்பர் பாருங்க சாமி, பின்னாடி என்ன இருக்கு? ஜீரோ.
ஜீரோ.
எத்தனை ஜீரோ இருக்கு?
ரெண்டு ஜீரோ.
அந்த ரெண்டு ஜீரோ ஒரு ஜீரோ மாத்திடலாமா?
Yes miss.
Zero வந்துச்சுன்னா அதை பாதியா இருக்கு. எத்தனை ஜீரோ இருக்கு அதை என்ன பண்ண?
பாதியா இருக்கு.
பாதியா இருக்கு. அப்ப ரெண்டு ஜீரோ இருக்கு. ரெண்டுல பாதி முன்னாடி என்ன நம்பர் இருக்குன்னு பாருங்க.
ஒன்று. 441.
400ன்னு வந்துச்சுன்னா 20 ஸ்கொயர் 400. 20 ஸ்கொயர் அப்ப 441னா?
400. 21.
21 ஸ்கொயர். அப்ப 20 The
1. whole square.
என்னது?
Square root.
Square root.
Square root.
Square root of 210 the whole square தான் இந்த மதிப்பு. ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் அப்ப என்ன சாமி?
கேன்சல். 210.
200 இந்த 1 2 1 plus 2 plus 3 plus etcetera plus k ஈக்குவல்னு கேட்டால் தான் 210.
10.
கேனுடைய மதிப்பு கேட்டால் அது வேற. சரியாம்மா?